ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஏதோ நான் ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு கை நாட்டாக இருந்து இந்த உலக மாணவர்களை நல்லா படிங்க, படித்தா தான் பின்னாடி உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு நான் நிறைய வீடியோக்களில் இந்த மாணவர்களை பற்றி பேசியிருக்கிறேன். இதெல்லாம் கேட்டுட்டு இந்த மாணவர்கள் எனக்கு நிறைய போனுங்க பண்ணுறாங்க, சாமி இன்றைக்கி நிறைய மாறி இருக்கிறோம், நாங்கள் இப்போது நல்லா கண்ணுங்கருத்துமாக படிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க அத்தனை பேருக்கும் பிரம்மசூத்திரா குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் ஆத்மா வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆசிரமத்தில் இதில் ஒரு சாபக்கேடு மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி உலகத்தில் ஒரு மதத்துலேருந்து ஒரு மதத்தில் போனால் நம்ம ஜெயிலில் பிடிச்சி போகிற மாதிரி ஆகிப்போச்சு. அவங்க அந்த மதத்தை தவிர வேறு மதத்துக்கு போகக்கூடாதுன்ற நிலையை உருவாக்கிக்கினாங்க. இது தெய்வ வழிபாடு, அப்படி இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடுன்றது சுதந்திரமாக அவன் மனத்துக்கு ஏற்ற மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணணும். இங்கேருந்து நீ போகக்கூடாது, அங்கேருந்து நான் போகணும்னா ஒரு குடும்பத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போட்டுட்டு அங்கே போகக்கூடாதுன்ற மாதிரி ஆகிடும். மனுஷனாக பார்க்கணுமே தவிர மனுஷனை மதமாக பார்க்கக்கூடாது. மதமாக பார்த்தீங்கன்னா வேற்றுமைகள் வரும், மனுஷனாக பார்த்தா வேற்றுமை போயிடும். இன்றைக்கி நம்ம ஆசிரமத்தில் பல முஸ்லீம்கள் உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க, பல கிறிஸ்துவங்கள் உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் எந்த மதத்தையும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. எல்லா மதங்களும் நல்வழியை காட்டியிருக்குது. அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும், பௌத்த மதமாக இருக்கட்டும், ஜெயின மதமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், எல்லா மதத்தில் இருக்கிற மகான்களும் ஒரு மனிதனும் வாழறதுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு தான் மதங்களே துவக்கப்பட்டது. ஆனால் இந்த மதங்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஊரில் ஜாதி பிரச்சனை வர மாதிரி மத பிரச்சனைகள் வளர்ந்து போச்சு. இந்த மத பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆளுன்ற மாதிரி எண்ணத்தை வளர்த்துக்கின்னு என் கடவுள் பெருசு உன் கடவுள் பெருசுன்னு உலகத்துக்கு வீட்டுக்கு ஒரு கடவுள், மதத்துக்கு ஒரு கடவுள், ஜாதிக்கு ஒரு கடவுள், நாட்டுக்கு ஒரு கடவுள், அதெல்லாம் கிடையாது. உலகத்துக்கு ஒரே கடவுள், அவன் ஈசன். ஈசன்னா அது ஒளி மிகுந்த பேரொளி. அது அந்த பேரொளியில தான் எல்லா மகான்களும் போய் மறையணும். அவன் எந்த மதத்தை சார்ந்த மகானா இருந்தாலும் சரி, அந்த பேரொளியில தான் தோன்றினான், அந்த பேரொளியில் தான் மறையணும். இந்த மகான்கள் வந்து கடவுளாகவே முடியாது. எப்பவுமே மகான்களா இருக்கலாம், மனுஷனுக்கு பல அறிவுரைகளை சொல்லலாம், பல நல்வழிகள் படுத்துறதுக்கு தான் மகான்களை இறைவன் தோன்ற வைக்கிறான் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மதத்திலையும். ஆனா அந்த மதங்கள் வந்து நல்வழிக்கு பயன்படணுமே தவிர, அன்புக்கு பயன்படணுமே தவிர ஆரவாரத்துக்கோ அகங்காரத்துக்கோ அமக்களத்துக்கோ பயன்படக்கூடாது. இது வந்து இன்னைக்கு நிறைய நடந்துக்கின்னு அது மாதிரி கடவுள் வழிபாட்டில் ஏமாத்தல்ன்றது முதல்ல இருக்கக்கூடாது. கடவுள் வழிபாட்டில் பிழப்புக்குன்னு இருக்கக்கூடாது. அப்போ பிழப்புக்குன்னு இருந்ததுன்னா அங்கே தூய்மையான பக்தி இருக்காது.
அந்த கடவுள் வழிபாடு புனிதமானது. புனிதமான பொருளை போய் சேரும்போது நீ புனிதமானவனா இருந்தீங்கன்னா தான் புனிதமாக சேருவேன். எல்லா மனிதர்களையும் ஜாதி மதம் இனம் கடந்து மனிதன்ற நோக்கத்தோட பாருங்க, அன்பு பெருகும். அப்படி அன்பு வளரும் போது தான் தெய்வ வழிபாடு புனிதமாக இருக்கும். மத வழிபாடோ ஜாதி வழிபாடோ இருந்ததுன்னா அங்கே அன்பு இருக்காது, அகங்காரம் தான் இருக்கும், தெய்வ வழிபாடு இருக்காது. அதனால ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதனால எல்லா மதமும் இன்னைக்கு உலகத்துல மனிதனுக்காக படைக்கப்பட்டது, மனிதன் நல்வழிப்படணுன்றதுக்காக படைக்கப்பட்டது. அந்த மதங்கள் மனிதனை அடக்கி வைக்கக்கூடாது, அன்போடு வச்சுன்னு இருக்கணும். அப்படி அடக்கி வச்சு ஏமாத்திருந்து இங்கே போகக்கூடாது, இங்கேருந்து இங்கே வரக்கூடாதுன்னா அது ஒரு ஜெயில் மாதிரி ஆகிடும். அது மத வழிபாடு மாதிரியே இருக்காது, கடவுள் வழிபாடு மாதிரியே இருக்காது. அதனால இதையெல்லாம் மறந்து மனுஷனை பாருங்க, ஜாதியை மறங்க, மத மதத்தை மறங்க, மனிதனை பாருங்க. மனிதன் நல்லா இருந்தால் தான் தெய்வ வழிபாடு. அதனால தான் நான் நாடை பற்றி பேசுறதில்ல, மொழியை பற்றி பேசுறதில்ல, ஜாதியை பற்றி பேசுறதில்ல, மதத்தை பற்றி பேசுறதில்ல, மனிதர்களேன்னு பேசுகிறேன். ஏன் உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களும் நல்லா வாழணும்னு தான் வந்தோம் இந்த உலகத்துக்கு. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்தில் சிக்கலை உண்டாக்கிக்கின்னு அவன் சிக்கிக்கின்னு வெளியே வர முடியாத தவிச்சின்னு இருக்கிறான். இல்லை கடவுளை பற்றியே நம்ம ம முன்னோர்கள் பேசிட்டாங்க. அந்த கடவுளை பற்றி பேசுனதால மனிதனுக்கு அது புரியாமையே போயிடுச்சு. அதனால எது கடவுள், எது உண்மை, எது பொய்ன்னு அவங்களால தேர்ந்தெடுக்க முடியாத நிலைக்கு போயிட்டதுனால தடுமாற்றம் ஆகி போச்சு. எது கடவுள்? இன்னைக்கு கிறிஸ்துவ மதம் இருக்குது, முஸ்லீம் மதம் இருக்குது, பௌத்த புத்த மதம் இருக்குது, ஜெயின மதம் இருக்குது, இந்து மதம் இருக்குது. இதில் இத்தனை கடவுள்களை யார் கும்பிடுறது தான் கடவுள். இந்து மதத்தில் பலவிதமான கடவுள் வழிபாடு. எதுதான் கடவுள்? காரணம்னா மனுஷனை போட்டு குழப்பி விட்டுட்டாங்க மதவாதிங்க. மனிதன் தான் கடவுள், மனிதன் இல்லைன்னா கடவுள்ன்னே ஒருத்தர் இல்லை. ஜெர்மன்லேருந்து டேனானிட்டு ஒரு அம்மா, அந்த அம்மா கிறிஸ்டின்னு, அந்த அம்மா வந்து என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இன்றைக்கி சர்ச்சுக்கெல்லாம் அவங்க போகிறது கிடையாதான். அவங்க வந்து கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. அவங்க ஒரு பரதநாட்டிய டான்ஸர் வேறு. அவங்களுடைய மாணவி ஒரு கேள்வி கேட்டாங்களாம், இறைவன் எதுக்காக ஆன்மாவை படைக்கணும்? இந்த கேள்வி அவங்களுடைய மாணவி அந்த அம்மா கிட்ட கேட்டுக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பதில் தெரியல. பதில் தெரியாதால நான் குரு கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு என்ன கேட்டாங்க. அப்போது அப்போ அந்த அவ்வளோ தூரத்தில் ஜெர்மன்லேருந்து அந்த அம்மா பதில் சொல்கிறாங்க. ஒரு கட்டுரையை எழுதிக்கிறாங்க. கடவுள்ன்றது இவ்வளோ நாள் என்னான்னு தெரியாத நாங்கள் மதத்தில் வாழ்ந்துக்கின்னு இருந்தோம். மதத்தில் இருக்கிற மகானை தான் வழிபட்டுக்கணும் இருந்தோம், கடவுளை வழிபடலை. இப்போ நீங்கள் பேசும்போது தான் கடவுள் வழிபாட்டுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு அந்த அம்மாவுக்கு அப்புறம் சொன்னேன், ஏம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கின, நீ வந்து இந்த கல்யாணம் பண்ணுற வயசு வர்றதுக்குள்ள ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பல துன்பங்களை அனுபவிக்கிறோம். ஒரு பையன் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குள்ள அவன் படிக்கணும், அவன் வேலை தேடணும், அவன் குடும்ப நடத்துகிற ஆற்றல் வரணும். இவ்வளோ பிரச்சனைகளும் சந்தித்து வந்து தான் அதுக்குள்ளே அவன் எவ்வளோ துன்பங்கள் படணும். பட்டு வந்து ஒரு கல்யாணம் பண்ணான். அப்போ நமக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வாழணும்னா ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறோம். இந்த சிரமம் நம்ம பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நம்ம குழந்தை குட்டி பெற்றுக்காமல் இருக்கிறோமா? இல்லையே. நம்ம குழந்தை குட்டி பிறக்கலனால டாக்டர்கிட்ட பத்து லட்சம் கொடுத்தாவது ஆராய்ச்சி பண்ணின்னு அதை. அப்போது நம்ம இவ்வளோ துன்பங்களை பட்டு நம்ம அதை மறந்துட்டு நமக்கு ஒரு குழந்தை குட்டி ஓணும், அவனும் அந்த துன்பத்தை படணும் தானே விட்டுருக்குறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆயிரம் துன்பங்களை பட்டாலும் நாளைக்கு என் பேர் சொல்ல ஒரு புள்ள ஓணும், என்னுடைய வம்சம் வளர்கிறதுக்கு ஒரு வாரிசு ஓணும் அப்படின்னு தான் இன்னைக்கு இந்த உலகத்தில் எத்தனை துன்பங்கள் பட்டாலும் அவன் கல்யாணம் பண்ணா அவன் நாலு குழந்தை குட்டியை பெற்றுக்கிறான். சாதாரண இன்னைக்கு பிறந்த நாளைக்கு சாக போகிற மனிதனுக்கே இவ்வளோ அறிவுக்குது, உலகத்தையே படைச்சிட்டு வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறாங்க, இறைவனுக்கு எவ்வளோ அறிவு இருக்கும்? அப்போ இறைவன் என்ன பண்ணுறான்? ஆன்மாவை படைக்கிறான். ஆன்மாவை படைக்கும் போது சுத்த பொருளாக படைக்கிறான் ஆன்மாவை. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த ஆன்மாவிலேருந்து பிரிஞ்ச மனம் வந்தது. மனம் வந்ததால் உலக செயல் வந்தது. செயல் வந்ததால் நம்ம பல துன்பங்களில் ஈடுபட்டு மாட்டிக்கிறோம். ஆனால் மாட்டிக்கினா கூட நமக்கு ஒரு வம்சம் வேணுமேனு விரும்புகிறோம். அது மாதிரி சுத்த ஆன்மாவை படைத்த இறைவன் என்ன பண்ணுறான், நம்மளை பற்றி பேசணும்னா இன்னொரு பொருள் வேணும். அப்போ இன்னொரு பொருள் எது பொருள் பேசும்? உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இறைவனை பற்றி பேசுமானா பேசாது. அது அதனுடைய ஜீவனை பற்றி தான் பேசும். அது ஜீவன் பண்ணணும், அதுக்கு என்ன செய்யணும், அதுதான் அதனுடைய செயல். இறைவன் இருக்கிறானா இல்லையா, இறைவனை பற்றி நம்ம பேசணுமா பேசக்கூடாதா தெரியாது. ஏன்னா அறிவு கம்மி. ஆனால் மனிதனுக்கு ஆறு அறிவுன்னு சொல்லிங்கிறான். ஆறு அறிவு இல்லை மனிதனுக்கு, ஆறு அறிவுன்னு சொல்லும். ஆறு அறிவுன்னு சொல்லக்கூடிய மனிதன் சிந்திக்கிறான். நம்ம இருக்கிறோம், நம்ம எப்படி வந்தோம், எப்படி வந்தோம், நம்ம தாயால் வந்தோம், நம்ம தகப்பனால், தாய் தகப்பன் எப்படி வந்தோம், தாய் தகப்பன் இன்னொரு தாய் தகப்பன், இப்படியே எங்கிருந்து வந்தான்னா இறைவன்லேருந்து வந்தான். இறைவன்லேருந்து வந்து இன்னைக்கு எண்ண முடியாத கோடி அளவுக்கு ஆயிட்டோம் பரிமாண வளர்ச்சிகள். இந்த பரிமாண வளர்ச்சிகளில் வந்து நம்ம உண்மையாக முதன்மையாக சிந்திக்கிறது, நம்ம ரொம்ப கஷ்டம் வந்துடுச்சுன்னா கடவுளை ஒன்று திட்டுவோம், இல்லை ரொம்ப செல்வம் வந்துச்சுன்னா கடவுள் எனக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறான்னு வாழ்த்துவோம். இது ரெண்டுமே கடவுளை இணைக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வில் அவன் எந்த மதத்துக்காரனாக இருக்கட்டும், அவன் கிறிஸ்தவனாகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் கடவுளை இணைக்காம மனிதனுடைய வாழ்வே இல்லை. ஏதோ ஒரு கடவுளை இணைப்பான்.
இந்த கடவுளை தான் இணைக்கணும்ல. உலகத்தில் இருக்கிற கடவுள் எது எவன் கடவுள்னு சொன்னான்னா அதெல்லாம் அவன் இணைச்சி தான் வாழ முடியும். அப்படி வாழும்போது அந்த இறைவனுக்கு அது தெரியுது, நான் நம்மளை பற்றி பேசுறதுக்கும் ஒரு உருவம் இருக்குது, ஒரு உயிர் இருக்குது, ஒரு ஆன்மா இருக்குது அப்படின்ற. அப்போ இறைவனை வந்து வளர்ச்சி அடையணும்னா மனிதனை படைக்கணும். அதுக்காக ஆன்மாவை படைத்தான் இறைவன் அப்படின்னு சொன்னேன். இல்லை சாமி, இது எனக்கு தெரியாமல் போச்சு, நல்ல அறிவுரை சொன்னீங்க, நான் சொல்கிறேன் அந்த பொண்ணுக்கு. ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு தெய்வ சக்தி இருக்குது. அந்த தெய்வ சக்தியை நம்ம உணராம தான் நம்ம வாழ்க்கையை வீணாக்கிக்கின்னு இருக்கிறோம். நல்லா உழைக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா பொண்டாட்டி பிள்ளைக்குட்டியை காப்பாற்றணும், தாய் தகப்பனை காப்பாற்றணும். ஆனால் தெய்வத்தை விட்டுடக்கூடாது. எந்த நிலையிலையும் தெய்வத்தை விட்டுக்கூடாது. நான் போனேங்க கடவுளை கும்பிட்டேங்க கோயிலை. எப்போ கும்பிட்ட நீ? சிலையை தானே கும்பிட்ட, கடவுளை கும்பிட தெரியலையே உனக்கு. கடவுளை கும்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்கறது தான் பிரம்மசூத்திர குழு. இவ்வளோ காலம் இவ்வளோ வயசு வரைக்கும் நீங்கள் சிலைகளை வழிபட்டு வந்தீங்க. இப்போ நமக்குள்ள ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிரை நம்மளால் அறிய முடியல. அறிய முடியாதால நமக்கு உயிர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உயிர் இல்லைன்னு சொன்னோம்னா நம்ம இருக்க மாட்டோம். அது மாதிரி அறிய முடியாத கடவுளை நமக்கு அறியிற சக்தி இல்லை. அதனால கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறியிற சக்தி நமக்கு இல்லை. ஆனா மகான்கள் அறிஞ்சிருக்கிறான். அதே மாதிரி மனிதனும் தன்னுயிரை அறிஞ்சவனும் உண்டு. தன்னுயிரை அறியறதுக்காக தான் சொல்லி கொடுக்குறோம். எந்த மதமா இருந்தாலும், எந்த ஜாதியா இருந்தாலும், எந்த வேதமா இருந்தாலும் எல்லாரும் தன்னை உணராத ஒரு தெய்வ வழிபாடு எதுவுமே கிடையாது. வேம்பண்ணா அழகா சொல்லுவார், தன்னை தான் உரைய உணராமல் தாரகம் வெளியாகுமோன்னு. புக்குங்களை வச்சுக்கின்னு படிச்சு எதை சொன்னாலும் அது அந்த வேத நூலை கொளுத்தி சாம்பலாக்கி தண்ணியில கரைடா, தெய்வம் மனிதனுக்குள்ள இருக்கிறான், தேடி எடுடான்னு. அப்படிப்பட்ட வேத நூலில் கடவுளை பற்றிக்கிறதை தவிர எந்த வேத நூலை படிச்சும் ஞானி ஆகவே முடியாது. உன்னை நீ தேடும்போது தான் நீ ஞானியாவ. அதனால தான் நான் சொல்றது, கடவுளை தேடாதீங்க, முதல்ல உங்களை தேடுங்கன்றது. நீங்க யாருன்னு தெரிஞ்சா கடவுள் யாருன்னு தெரியும். உங்களை யாருன்னு தெரியாத வரைக்கும் கடவுளை, அது எந்த மதத்து மனுஷனா இருந்தாலும் சரி, அதுதான் முடிவு. அப்படிப்பட்ட முடிவான நிலையே கொஞ்ச நாள் பக்தி தேவை, சர்ச்சு போகணும், மசூதி போகணும், இந்து கோயில்கள் போகணும், எல்லாம் தேவை. அது வந்து வளர்ச்சி, மனசுல ஒரு நம்மளை விட உயர்ந்த பொருள் இருக்குதுன்னு உணர்றதுக்கு தேவைப்படுது. ஆனா அதுவே முடிவு வேறு இருக்கக்கூடாது. இதெல்லாம் உணர்த்துற கடவுள் யார்? அதை நான் அறியவனவா? நான் மனிதனாச்சே, ஆறு அறிவு மனிதனாச்சே, நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தன்னை தனக்குள்ளவே தேடி தன்னை பார்க்கறது தான் மோட்சம், முக்தி. அப்படி தன்னை பார்க்குற நிலையை தான் ஒவ்வொரு மனிதனும் உருவாக்கிக்கும் போது அவனுக்கு தன்னன்ற ஒரு தைரியம் வருது. யாரும் தேவையில்றா, கடவுளுக்குறான் என்ன காப்பா.
குடும்பத்துக்கே உழைக்கிறதுக்கு பிறந்த மாதிரி நம்ம போ- வாழ்ந்தோம்னா அர்த்தமே கிடையாது. நாம் அதுக்காக வரல.
இந்த வாழ்க்கை தான் முக்கியம். அது கூட நம்ம மனசை பக்குவமாக வச்சுக்கிறதுக்காக தான் குடும்பமே தேவை. ஏன்னா ஒரு சன்னியாசியால் கூட தன்னோட கர்மத்தை அழிக்கவே முடியாது. ஏன்னா அவன் எதையுமே அனுபவிக்க போகிறதே கிடையாது. சன்னியாசியாக தான் அனுபவிக்க போகிறான். அவன் போகிற போக்க மாதிரி ஆடு மாடு மாதிரி போயினே இருப்பான். ஆனால் ஒரு குடும்பஸ்தனோட வாழ்க்கை அப்படி கிடையாது. தினம் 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 ஒரு நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி தான் அவனோட வாழ்க்கை. அப்போ அதை பண்ணால் மட்டும்தான் ஒவ்வொருத்தரோட கர்மாவும் அழியும். கர்மா அழியத்துக்கு நம்ம வெளியே போயோ எங்கேயோ போயெல்லாம் பண்ண வேண்டியதே இல்லை. குடும்பத்தையும் இந்த பாடத்தையும் கரெக்டாக பண்ணாலே நம்ம எத்தனையோ பிறவிகள் செஞ்ச எல்லா பாவமும் தன்னால் நம்மளை வெளியே விட்டு போயிட்டே இருக்கும். அதில் கர்மா
ஆத்மானந்த சாமி.
ஆத்மானம் சாமி, ஆத்மானம்.
ஆத்மானந்த சாமி. நான் என் பேர் முத்து, நான் சேலத்துலேருந்து வரேன் சாமி. எல்லாருக்கும் என்னோட ஆத்மா வணக்கம். இப்போ ஒரு கேள்வி கூட, இதுக்கு முன்னே வந்து ஒரு அன்பர் வந்து இங்கே வந்து பேசினார். நான் நாலு பாடம் வாங்கிட்டேன் சாமி, எப்படி மனம் வந்து அடக்கிறது, இது மனம் அடங்கலையா, இது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம்
இது ஐயாவோட இதனால வந்து நான் சொல்ல சாமி. இப்போ ஒரு மனங்கிறது என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா, இப்போ சமையல் கட்டில் வந்து இப்போ சாம்பார் ரசம் மோர் இது மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சாம்பார் ரசம் மோர்லேருந்து ஒரு வாச திரவம் வந்து அது இந்த கண்ணுக்கு தெரியாத நம்மளுக்கு வருது. மனம் வந்து முகருது. மனம் முகரும் போது வந்து இந்த சாம்பார் நல்லா வாசமாக இருக்குது, இது வந்து நமக்கு மனசுக்கு பிடிக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மனமாக இருக்கிறது வந்து விரும்புது. அப்போ சாப்பிடும்போது வந்து சிலருக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து ஒத்துக்கும், சிலருக்கு அந்த அந்த டேஸ்ட் வந்து பிடிக்காது, இது நல்லா இல்லை அப்படிம்பாங்க. அது மாதிரி பல விதமாக எழுதி வைப்பாங்க. ஆனால் பொருள் ஒன்றே தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மனங்கிறது வந்து அடங்கிறதுக்கு வந்து மூச்சு தான் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லிக்கிறாரு. இப்போ ஒரு பொருள் வந்து நம்ம எடுக்கிறோம், இந்த உடலுக்குள்ளே வந்து கை கால் உடலாகப்பட்டது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று பிணைப்பாக தான் இருக்குது. அந்த மனங்கிறது வந்து இந்த உடம்பு மேலே பட்டால் ஏன் அந்த மனம் வந்து இதுதான் அந்த மனமாக இருக்குது, சுவையாக இருக்குது அப்படின்னு வந்து தெரியறதில்ல. இந்த மூக்கில் சு முகந்தா மட்டும்தான் தெரியுது. அதே ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பிட்ற பொருளாக இருக்குது. இந்த கையிலேயே நம்ம உப்பு எடுக்கிறோம், மிளகாய் எடுக்கிறோம், காரத்தை எடுக்கிறோம், புளி எடுக்கிறோம், வெங்காயம் எடுக்கிறோம், இத்தனை பொருளை எடுக்கிறோம். எடுக்கும்போது இந்த கையிலேயே அது இதனோட சுவை வந்து தெரியறதில்ல. இந்த நாக்கில் பட்டால் வந்து ஒன்று காரதுங்கிறோம், ஒன்று எரியுதுங்கிறோம், இனிக்குதுங்கிறோம், புளிக்குதுங்கிறோம். அந்த மாதிரி வந்து இந்த சுவை வந்து வாயில மட்டும் பட்டால் மட்டும் நமக்கு வந்து தெரியுதுங்கிறோம். இப்போ ஒலி வந்து இப்போ நம்ம நம்ம பேசுறது வந்து இந்த மைக்கும் இதுக்கும் வந்து ஒரு டிஸ்டன்ஸில் வச்சு பேசுகிறோம். இது போய் வந்துன்னா இந்த ஸ்பீக்கர் மூலமாக போய் கேட்குது. இந்த ஸ்பீக்கரில் வந்து ஒலி வந்து இந்த காதுக்குள்ளே வந்து எப்படி வந்து இது வந்து போ போகுது அப்படின்னு சொல்லி இந்த கண்களால் பார்க்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒரு ஒளி, அதான் பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறோம், ஒளியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். காற்றாக இருக்குது, காற்று வந்து கண்ணால் வந்து பார்க்க முடியாது. அந்த காற்று அலையின் மூலமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தியும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய காந்த சக்தியும் இழுத்து ஒன்றா கலக்கும் போதும் இந்த வாக்கியமாக வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து காதுக்குள்ளே கேட்குது. இப்படி கேட்கும்போது இப்போ மனங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஐயா வந்து ஏற்கனவே வந்து ஒரு உருவமற்றது இல்லை, இது வந்து அஞ்சு இப்போ இதுங்கனால தான் வந்து தான் மனமாக வந்து மாறுது, அது உருவம் கிடையாது, ஆனால் இல்லை ஆனால் இருக்குது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு. அந்த இருக்குதுங்கிறத உதாரணத்துக்கு வந்து இது மாதிரி தனக்குள்ள எனக்கு தெரிஞ்சது வந்து அது கடவுளோட இதோ ஐயாவோட இதோ அது எனக்கு தெரியாது, மொத்தத்தில் தான் உணர்ந்தது வந்து சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஒளி வந்து எங்கேருந்து வருது, அது எப்படி போய் வந்து இந்த ஒளியாக வந்து இன்ன சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி மாறுது. அதே மாதிரி கண்களால் ஒரு பொருளை பார்க்குறோம், அந்த பொருளை பார்த்த உடனே இல்லை இந்த பொருள் நல்லா இருக்குது, இது நாம் இருந்தால் நமக்கு ஆகும், நாம் வச்சு அனுபவிக்கலாம் அப்படின்னு ஒரு மனமாக படத்தை நினைக்கும் போது வந்து அது ஒரு ஆசையாக மாறுது. அதே காசு கொடுத்து நம்ம வாங்கணும் அப்படின்னாக்கா அந்த பொருள் வந்து ஓ இந்த பொருள் வந்து எவ்வளோ காசா அப்படின்னு வந்து ஓ வேண்டாம் வேண்டாம், நம்ம ஒரு பொருள் வந்து விலை கேட்கறது இது ரொம்ப விலை அதிகமாக இருக்குதுங்க, இவ்வளோ விலை கொடுத்து நம்ம இந்த பொருள் வாங்குறதா வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப வாங்குறோம். இல்லை நம்ம வாங்கியே தீரணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த பொருளை வந்து வாங்கிட்டு வந்து வச்சு அனுபவிக்கிறாங்க. இந்த மாதிரி நினைக்கிறது எல்லாமே வந்து இந்த மனம் தான், எல்லாத்துக்கும் மனம் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனம் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா ஐம்புலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லிக்கிறாரு. ஒவ்வொரு அன்பர்களும் இந்த மனமாகப்பட்டது ஐம்புலன்கள் தான் இருக்குது, இது எப்படி நம்ம மாறுது உள்ள வருது அப்படிங்கிறத வந்து உள்ளுக்குள்ளாரியே வந்து சிந்திச்சு செயல்பட்டாக்கா வந்து அது மனங்கிறது எப்படின்னு தெரியும். இதையே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு ஒரே ஒரு சொல்ல அண்ணா அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்றேன், டே அண்ணா அப்படின்னாக்க என்னது, என்ன இவன் திடீர்னு உடனே டே அண்ணான்னு சொல்கிறான் அப்படின்னு உடனே அந்த இடத்துல ஒரு கோவ உணர்ச்சி வந்து தூண்டுது. அதுதான் ஐயா வந்து கோவத்தீ காமத்தீ அப்படின்னு சொல்லி நாலு வகையான தீயை வந்து அவர் வந்து சொல்லிக்கிறாரு. அந்த தீ வந்து கிளம்புது அப்படின்னா வந்து அது எங்கேருந்து கிளம்புது, எப்படி உருவாகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தனக்குள்ளேயே வந்து தேடி தேடி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து சிந்திச்சு நாம் வந்து இந்த பாடத்தை வந்து எடுத்தோம் அப்படின்னா வந்து எல்லோருமே வந்து சீக்கிரமாக வந்து தன்னை வந்து யார் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம்.
இது மாதிரி வந்து நான் ரெண்டாவது குடம் தான் இங்கே வாங்கியிருக்கிறேன். ரெண்டாவது குடம் வாங்கி வந்து அஞ்சு மாதம் தான் ஆகுது. முதல் குடம் வாங்கி ரெண்டாவது குடம் வாங்கி அஞ்சு மாதம் தான் ஆகுது. இதில் ஒரு சின்ன கேள்வி ஐயா உங்கள்கிட்ட. இப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடு முழுக்கக்கும் எல்லாத்துக்கும் வந்து பெரிய அதிகாரிகளிலிருந்து கீழே வந்து பேப்பர் போடுறவங்க கூட நான் சொல்கிற சொல்லு வந்து அவருக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாரு.
ம்
அந்த அளவுக்கு வந்து அவர் எல்லாத்தையும் வந்து மனசை வந்து அதை பிடிப்படுற மாதிரி அந்த சுவை.
ம்
இப்போ ஒரு பொருள் வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த நாட்டுக்கு எவ்வளோ ஒரு சு சுவையாக இல்லை பரவாயில்ல இந்த பொருள் இன்னும் கொஞ்சம் தான் நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஒரு பொருள் சாப்பிட்றோம், விரும்பி சாப்பிட்றோம் இல்லையா? ஒரு பொருள் வேண்டாம் வேண்டாம் சொல்லி போதுமா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கோம்ல, அது மாதிரி வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற சுவை மாதிரி அவர் வந்து தேன் அமிர்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போல வந்து எல்லாத்துக்கும் வந்து எடுத்து கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து ஐயா ஐயானே வந்து எல்லாருமே சொல்கிறோம். இதுக்கு ஒரு காரணம் என்னோட கருத்துக்காக சொல்கிறேன், அது எல்லாரும் வந்து அது எப்படி மாற்றிக்கலாங்கிறது அவருடைய விருப்பம். அது ஐயான்னு சொல்கிறத விட அவர் வந்து குருவுன்னு சொல்லலாம், இல்லைன்னா சாமின்னு சொல்லலாம். இது ரெண்டே வகை தான் என்னோட கருத்து. அவர் வந்து அவர் ஏற்கனவே சொல்லிக்கிறாரு, என்ன மகான் சொல்ல சொல்லலாம்னா ஞானின்னு சொல்லலாம்னா நான் சராசரி மனுஷன் அப்படின்னு சொல்றாரு. சராசரி மனுஷன் அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் இருந்தாலும் வந்து இத்தனை பேர்த்தையும் வந்து இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கான பேர்த்துக்கு இந்த ஒரு நன்மையான இந்த ஆன்மீகங்கிற பாதையை இந்த பாடத்தை எடுத்து கொடுத்து அவர் சொல்லிக்கிறாரு. ஆனால் வந்து இவ்வளோ இது பற்றி வந்து நான் வந்து அவர் நேரில் பார்க்கணுங்கிற ஒரு இது எனக்கு அந்த பாக்கியம் வந்து எனக்கு வந்து கிடைக்கல.
பாக்கியம் இல்லை.
இருந்தாலும் வந்து அவர் சாந்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து தான் ரெண்டாவது தடவை தான் இந்த படம் வாங்கினேன். இந்த இடமே தெரியாத நான் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்து நான் அட்ரஸ் தேடி வந்து கண்டுபிடிச்சேன். நானும் வந்து ஐயா மாதிரி ஸ்கூலுக்கே வந்து போகாததான், படிப்பு அறிவு கிடையாது எனக்கு. ஏதோ இந்த இறைவன் கொடுத்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன், என் கையெழுத்து போடுவேன், அவ்வளோதான்.
ம் ம்
எழுத்துலாம் வந்து தெளிவாக வந்து எழுத வராது. அந்த மாதிரி நானும் படிப்பறிவு இல்லாத இருந்தோம். இதில் இந்த மாதிரி வந்து எனக்கு போகணுன்னு எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு சில இதெல்லாம் வந்து எண்ணம் உண்டு. அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு வந்து எனக்கு கொண்டு வந்துருக்குது. இதுக்கு எந்த இடத்துல யார் செஞ்ச புண்ணியம், அதான் இன்னொருகள் செஞ்ச புண்ணியம் பாவ புண்ணியம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குதா இல்லை நான் செஞ்சதாங்கிறது எனக்கு தெரியாது. இதுக்கு வந்து ஐயா வந்து அந்த மாதிரி வந்து ஐயான்னு சொல்கிறது தான், குருன்னு சொல்ல சொல்கிறது தான், இல்லை சாமின்னு சொல்கிறது, மூணுக்கு என்ன வித்தியாசம் தான்?
யார் சொல்றதுங்க?
ஐயான்னு சொல்கிறதுக்கா இல்லை குருன்னு சொல்கிறதுக்கா சாமின்னு சொல்லி அவரை அழைக்கிறதுக்கா மூணுக்கு என்ன சாமி வித்தியாசம்?
மாணிக்க வாசகர் ஒரு இடத்துல சொல்றாரு, யார? சிவபெருமான. ஐயா என ஓண்ட ஆண்டவன் பெருமானே, ஐயா என ஓங்கி ஆண்டு அகன்ற பெருமானை யாரை சொல்றாருன்னா சிவபெருமானை சொல்றாரு. அந்த ஐயான்ற வார்த்தை எதை சொல்லு, எதை குறிக்குது அப்படின்னா, இதை வந்து ஒரு அளவில்லாத ஒரு பேர் இருக்கும். இறைவனை இப்படிதான் சொல்ல முடியாதப்பா, அவனுக்கு ஒரு அளவே கிடையாதுப்பா. அதனாலதான் நம்மளும் ஐயாவை ஐயான்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஐயாவோட பெருமையும் ஐயாவோட ஆசீர்வாதமும் ஒரு அளவே கிடையாது. அது அந்த குறிக்கக்கூடிய வார்த்தை தான் அந்த ஐயான்ற ஒரு சொல்லு.
அளவில்லாத ஒரு அதை கடல் கடலுக்கு எல்லை எப்படி இல்லாததோ அது போலங்கிறது நான் உணர்ந்துட்டேன்.
ஆமா
கடலுக்கு எல்லை இல்லாத எந்த இதுதான் கரை, இந்த கரை தான் கடலுக்கு வந்து கரையாக நிற்கிது அப்படின்னு தெரியாது.
ஆமா,
அது போலங்கிறது ஐயாங்கிறது உணர்ந்திருக்கிறார். இருந்தாலும் வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு இல்லை ஒரு காளியம்மனுக்கு காவி வச்சு போட்டுக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டாங்க. அவரை பார்த்த உடனே சாமி அப்படின்னு சொல்லி போவோம். அவர் எல்லாம் வந்து சாமி சாமின்னு கூப்பிடுறோம்.
ம்
இவர் இவ்வளோ இதாக அவரை இந்த இதில் நடந்து வந்து இவ்வளோ காலமாக வந்து எல்லாத்துக்கும் இது போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே அந்த நோக்கத்தோட இது வந்து விதைச்சிருக்கிற விதையில தான் நான் சொல்ல முடியும்.
நோக்கம்
ஏன் மண்ணில் வந்து ஒரு விதை போட்டால் தானே முளைச்சா தானே மரமாகவும் செடியாகவும் காய் வரும், கனி வரும், பழம் வரும், இதெல்லாம் தரக்கூடியது. அது மாதிரி இவர் வந்து எல்லா நாட்டிலையும் வந்து விதையாக வந்து விதைச்சிருக்கிறார். இது சாதாரணமானது இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து அவர் வந்து சாமினோ இல்லை குருன்னு சொல்றதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது தான்.
எல்லாமே ஒரு கரெக்டான வார்த்தை தான் சாமி. இப்போ மலேசியாலாம் போனீங்கன்னா தாத்தா சாமின்னு.
ம்
தாத்தா சுவாமின்னா நம்ம ஐயாவை தான் சொல்கிறாங்க, இன்னொருத்தர் இல்லை. அந்த மனம் எதை சொன்னால் அவரை பிடிச்சிக்குதோ அப்படிலாம் சொல்லலாம். இறைவனை போய் நான் முருகன் சொல்லலாம், சிவன் சொல்லலாம், பெருமாள் சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம ஐயா குருமார்களை எப்படி வேணா சொல்லலாம். குருன்னு ரோட்டில் போகும்போதெல்லாம் குரு குருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ சாதாரணமாக போகிறவங்களாம் குரு குரு அப்படின்ட்டு போகிறான், அது வந்து அர்த்தம் இல்லாத வார்த்தையாயிடும். அப்போ குருவானவர் என்னன்னா இப்படி வார்த்தையில கூப்பிட்ற விஷயம் இல்லை, உள்ளுக்குள்ளே போய் நிற்க வைக்கிறவர் தான் குருவானவர். அவரை வெளிப்படுத்துகிற விதம் ஐயான்னு சொல்லலாம், சாமின்னு சொல்லலாம். புரியுதுன்னா இது என் மனசு எப்படி சொன்னால் அவரை என்கிட்ட கொண்டு வருமோ அப்படிலாம் சொல்லலாம். இதில் எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை சாமி.
ம்
இப்படி தான் சொல்லணும்னு குருமார்களுக்கு சொல்லவே முடியாது. ஏன்னா தெய்வமும் குருமார்களும் ஒரே விஷயம்தான். தெய்வத்தை நான் நினச்சபடியெல்லாம் வணங்குற மாதிரி என் குரு என் குருமாரையும் நான் நினச்சபடியெல்லாம் சொல்லலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரி இன்ன வரைக்கும் சொல்லிட்டும் இருக்கிறாங்க. ஃபோன் எடுத்தேன்னா மலேசியாவோ சிங்கப்பூரோ எடுத்தேன்னா, ஐயா தாத்தா சாமி கோயிலுக்கு எப்போ வருவோன்னு தெரியல, தாத்தா சாமின்னு அந்த மாதிரி
தாத்தா சாமி. அப்பவும் வந்து தாத்தா சாமிக்கு தானே சொல்றாங்க.
சா ஆ அதை தான் சொல்கிறேன்,
அதான் தாத்தான்னு சொல்லி சாமிக்கு தானே சொல்றாங்க.
சாமின்னு தான் சொல்லுவேன். அதுதான்
அதுதான் அதுதான் வந்து சாமின்னு சொல்றதுக்கும் குருன்னு சொல்றதுக்கும் ஐயன்னு சொல்றது மூணுக்கு என்ன வித்தியாசம் தம்பி அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல நான் என்ன எனக்குள்ள ஒரு இது இருந்ததுனால நான் கேட்குறேன்.
இதில் பெரிய வித்தியாசம்னு ஒன்றுமே. ரைட் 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 பெரிய வித்தியாசம் ஒன்றுமே இல்லை சாமி.
ம்
என் மனசு எதை சொன்னால் ஈடுபாடோடு இருக்குது, அவரை போய் பிடிச்சிக்குது, அதுதான் சாமி கணக்கு. சரிங்களா? இதில் பெரிய வார்த்தைகளில் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை தான் நம்ம பார்க்கணும். வார்த்தைகள்லாம் பெருசாக நம்ம வச்சு அதை தடுமாற வேண்டிய அவசியமே இல்லை.
தடுமானத்துக்கு இல்லை சாமி. என்ன வந்து இவ்வளோ பெரிய இது வந்து அவர் நிறையா வீடியோவில் சொல்லிக்கிறாரு. ஆனால் வந்து நான் வந்து மகன் இல்லை, நான் ஞானி இல்லை, என்னை வந்து ஞானி கோழின்னா வந்து எனக்கு போய் நான் சராசரி மனுஷன், நான் ஒரு அனுபவத்தில் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாரு.
ஆமாம்.
இருந்தாலும் வந்து அதான் நீங்களே வீடியோவில் சொல்லிக்கிறேன், உங்கள் வீடியோ மூலமாக அவர் வந்து மறைச்சி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது அவர் வந்து சூட்சமாக சொல்லிட்டு போயிருக்காங்க ஒரு இதையும் அப்படிங்கிறது தெரியும்.
ம் ஆமாம், கண்டிப்பாக
அந்த சூட்சமாக சொல்லும் போது வந்து அந்த வந்து அந்த சூட்சமத்துக்குள்ள என்ன கருத்து இருக்குது அப்படி வந்து அது அதான் உள்ளூர் வந்து ஆழ்ந்து பார்த்தா தான் அது தெரியும். அதை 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 வந்து வெளிப்படுத்தி வந்து பேச வெளிப்படுத்தவும் கூடாது, பேச பேசக்கூடாது.
வெளிப்படுத்த முடியாது, அனுபவங்கள் மட்டும்தான் தெரியும். ஆமாம்.
அந்த மாதிரி அவரவருக்கு தெரிஞ்சால் வந்து அவரவருடைய தான் வச்சுக்கணும். அதே சில இது வந்து கண்டது வந்து யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி தலைப்பை கொடுத்து அதை சொற்பொழிவும் அவர் நடத்திக்கிறாரு. அதையும் நான் வந்து பார்த்துக்கிறேன்.
ம்.